திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சனி கிரகத்தினால் வரும் துன்பத்தை போக்கி நலம் தரும் பதிகம். வெஞ்சுடர்த்தி அங்கையேந்தி விண்கொள் முழவதிர அஞ்சிடத்தோர் ஆடல் பாடல் பேணுவதன்றியும் போய் செஞ்சடைக்கோ திங்கள் சூடி திகழ் தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம் பெருமான் மேயது நல்லாரே. பாடலின் பொருள்: கொடிய ஒளி பொருந்திய நெருப்பை கையில் ஏந்தி விண்ணளவும் ஒலிக்கும் முழவு முழங்க பலரும் அஞ்சும் சுடுகாட்டில் ஆடல் பாடலுடன் ஓர் இளம் பிறையை சூடி விளங்கும் கண்டத்தில் நஞ்சினை நிறுத்திய நம்பெருமான் சிவபெருமான் மேவிய தலம் திருநள்ளாறே ஆகும். திருச்சிற்றம்பலம். நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.